Hello friends, welcome to Reva's samayal. இன்றைக்கி நம்ம பால்கோவா எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க. கடைங்களில் கிடைக்கிற ஸ்வீட்ஸை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். திகட்டவும் திகட்டாது. எவ்வளவு சாப்பிட்டாலுமே பத்தாதுன்ற அளவுக்குள்ள தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இதுக்கு நான் ரெண்டு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். அடி கனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு கூடவே வந்துட்டு ஒரு ரெண்டு லிட்டர் அளவு பால் எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பசும்பாலில் செஞ்சுருக்கேன். அது ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இரநூறு கிராம் பன்னீர் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டருக்கு நூறு கிராம் அளவுக்கு, ரெண்டு லிட்டருக்கு இரநூறு கிராம் அளவு பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் நல்லா கலஞ்சி கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா பால் பவுடர் சேர்த்துருக்கேன். பால் பவுடர் வந்துட்டு இது பார்த்திங்கன்னா நாற்பது கிராம் தான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தேவைன்னா ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாற்பது கிராம் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். அதையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்படி பார்த்திங்கனாலும் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் நல்லா காயும். பால் நல்லா காஞ்சி வரணும் திக்காக. அதுக்கப்புறம் இரநூத்தம்பது கிராம் வந்து சுகர் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பால் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்கன்னா சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி வரணும். இந்த பால் ஆடை எல்லாமே மேலே இருக்கிறது எல்லாமே தேய்ச்சி நம்ம நடுவில் தான் சேர்க்கணும். ஓரங்களில் இருக்கிற பகுதி எல்லாமே சேர்த்து சேர்த்து விடணும். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துடும். பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு திக்காக க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா திக்காக இருக்கும். அதோட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கனாலே சாப்பிடணும் போல தான் தோணும். வாசமும் நல்லா இருக்கும். நல்லா திக்காகிடுச்சு. பால் கோவாவும் ரெடி ஆகிடுச்சு. இது கூட நான் ஒரு குழி கரண்டி அளவுக்கு வந்துட்டு நெய் மட்டும் சேர்த்துருப்பேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் எப்பயுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க.
எவ்வளோ சூப்பராக வந்துக்குது பாரு.
இது கூட ஒரு குழி கரண்டி அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன்.
நெய்யா ஊத்துற? ம்.
அதோடு சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
என்னதுடா இது ஒயிட்டு?
ஆ, பால்கோவா நீ குடிக்கிறியா? அதுதான்.
நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி திக்காக நமக்கு பால்கோவாவோட கன்சிஸ்டன்சி தெரியும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போதுமானது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கனாலே அந்த பாத்திரமே, ஏன்னா நான் படிகனமான பாத்திரம் எடுத்துருக்கிறதால அதில் இருக்கிற ஹீட்லேயே வந்துட்டு நல்லா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நெய் மட்டும் லைட்டாக தடவி அந்த பால்கோவாவெல்லாம் நான் அதில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஆற வச்சுட்டு சாப்பிடும்போது சூடாக சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆறும்போது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கேக் சை ஷேப்பில் வந்து கேக் மாதிரி வேணும்னா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கேக் எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் திரட்டிக்கலாம். நான் இன்றைக்கி இப்படியே தான் வச்சு கொடுத்துருந்தேன் பசங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.